ஏக்கோ, இந்த துணி கடை நல்லா பெருசா இருக்கு பத்தில. இன்னைக்கு எப்படியாவது இங்க துணி வாங்கிட்டு போகும்போது நாலு கட்டை போய் சேர்த்து வாங்கிட்டு போயிடணும் பார்த்துடுங்க.
ஆமா, நீ கேட்டவனே கட்டவே அவுத்து தந்துட்டு தான் அடுத்த வேலை பாப்பாவ.
ஏங்கோ, நம்ம என்ன சும்மா வாங்குதோம்? நம்ம துணி எடுக்கோம், அதுக்கு தானே கட்டை போய் கேட்கும்.
நீ முதல்ல துணியே எடுக்கல, நீ எத்தனை ரூபாய்க்கு எடுப்பானே தெரியாது. முதல்ல துணியை எடு, அதுக்கு போய் கட்டவைய பத்தி பேசலாம்.
என்னக்கா சொல்லுதியே, துணி கடைக்கு வரதே கட்டை போய் வாங்குதுனக்கா?
சரிக்கா, முதல்ல வாங்க, நம்ம போய் சேலையை பார்ப்போம். ஏம்மா, எனக்கு ரொம்ப விலையில சேலை வேண்டாம்மா, ஒரு 500 ரூபா 400 ரூபாய்க்கு போல எடுங்க போதும். என்ன? இந்த கிழவி சொன்னாலே நான் 500 ரூபாய்க்கு மேலே எடுக்க மாட்டேன். இதுல வேற சொல்ல வேற செய்தாக்கும்.
வாங்க மேடம், என்ன பாக்குறீங்க?
ஏனே, 500 ரூபா 1000 ரூபாயில நல்லா காஸ்ட்லியான பட்டு சேலை எடுத்து போடுங்க பாப்போம்.
என்னது 500 ரூபா 1000 ரூபாயில காஸ்ட்லியான பெட்டி சேலையா?
ஆமாண்ணே, எங்க ஊர்ல எல்லாம் நிறைய கிடைக்கும், அதேமாதிரி எடுத்து போடுங்க பாப்போம்.
இன்னைக்கு நம்ம சேலை வீட்டை வித்தப்பாடுதான்.
என்னன்னே மூஞ்ச உம்முன்னு வச்சிட்டு இருக்கேன், நல்லா சிரிச்ச மூஞ்சா எடுத்து போடுங்கண்ணே, அப்பதானே வாங்குற எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
இந்தா எடுத்து போடுறேம்மா.
ஏ உமா, அந்த மூணாவது ரேக்ல இருக்கிற ஒரு பச்சை கலர் பிடிச்சல, அதை எடுத்து காட்ட சொல்லு.
உனக்கு வேணா நீ போய் வாங்கிக்கனா, எனக்கு சேலை செலக்ட் பண்ணிட்டு இருக்கேன், குறுக்க வராது.
பொறாம பிடிச்சவ நம்ம நல்ல சேலைய பார்த்துட்டோன்னு அவளுக்கு பொறுக்காத.
என்ன, அந்த மூணாவது ரேக்கில் இருக்க பாருங்க, ஒரு மயில் பச்சை கலர் சேலை, அதை எடுத்து போடுங்க.
ஆளுக்கு ஒன்னா சொன்னா நான் இதை தான் எடுத்து போடுவேன்.
எடுத்து போடுங்கண்ணே, அதுக்கு தானே சம்பளம் வாங்குதியே, நல்லா சிரிச்ச முகமா எடுத்து போடுங்க. எடுத்து போட்டுட்டு மடிக்க மாச்சப்பட்டு தானே எடுத்தே காட்ட முடியுது அவளை.
என்ன, எனக்கு ஒரு பூசணி பூ கலர்ல சேலை எடுத்து தாங்க பாப்போம்.
என்ன, எனக்கு மயில் பச்சை கலர்ல சேலை எடுங்க.
என்ன, எனக்கு கனகாம்பர கலர்ல வேணும்.
ஆ சரி இருங்க, எடுத்துட்டு வரேன்.
ஏ வளரு, துணி எடுக்கணும்னா இங்கே லேட் ஆயிரும் போல இருக்க. பிள்ளைகள் பள்ளிக்கூடம் தரோம்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாமா?
அதுக்கு முன்னே எப்படியாவது போனோம், இல்லைன்னா என் மகன் என்ன பிச்சு தின்றுவான்.
பேர்லாம் பேர்லாம் அந்த அண்ணன் இப்போ எடுத்து கட்டினோன்னா வாங்கிட்டு போக வேண்டியதுன்னு வேற என்ன வேலை இருக்கு? அவளுக்கு என்ன வேணும் என்ன ஏதுன்னு அவ்வளோ அள்ளு பாட்டுக்கு பேசிட்டு எடுத்து போட சொல்லியல்ல, நம்மக்கிட்ட எவ்வளோது கேட்கலாம். இத்தை, உங்களுக்கு என்ன கலர்ல எடுக்கணும்? ஏம்மா, நீ எதை எடுத்தாலும் எனக்கு சரிதான். இப்படி சொல்லுவியே மை, நான் எடுத்தோடனே கலர் பிடிக்கல டிசைன் பிடிக்கல அம்பியே. நீங்களே உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கிடுங்க. 500 ரூபாய்க்கு உள்ள எடுங்க, அதுக்கு மேலே ஒரு ரூபா வெளியே போகக்கூடாது. சரி சரி.
எக்க கடைக்கு வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, ஒரு காப்பி டீ தரல நம்மளுக்கு. அந்த அண்ணனை கூப்பிடுங்க, காப்பி டீ கொண்டு வர சொல்லுங்க.
என் மொவன் சம்பாத்தியத்தில் சேலை எடுக்க எனக்கே ஆர்டர் போடியா.
என்ன, சேலை எடுத்து போட்டது போதும், எங்களுக்கு காப்பி டீ கொண்டாங்க.
ஏம்மா உங்களுக்கு காப்பிட்டு தர இது என்ன ஹோட்டலாம்மா?
என்னென்ன இப்படி சொல்றிய? பெரிய பெரிய துணி கடையிலலாம் காப்பி டீலாம் தருவாங்கள. எத்தனை கடைக்கு நாங்கள் போயிருக்கோம். அதுவும் பட்டு சேலை வாங்க போனா ப்ரூ காப்பியே தருவாவ. ஏமாத்த பக்கில எங்களை.
சரி இருங்கம்மா, கொண்டு வர சொல்றேன்.
பாத்தீங்களாக்கா, நம்மளா கேட்டாதான் கிடைக்கும், இல்லைன்னா நம்மள காப்பி தராம இப்ப இவன் ஏமாத்திருப்பான்.
அதுக்குதான் விவரமா பேச வைக்கணும் வேணாங்குது.
மேடம் நீங்க சொன்ன சேலையெல்லாம் பில் போடக்கு அனுப்பிட்டு நீங்க போய் பில் போட இடத்துல வாங்கிடுங்க.
வளரு, இந்த பச்சை சேலை சூப்பரா இருக்குல்ல, நான் இதுதான் எடுத்திருக்கேன்.
இந்த சேலை நல்லா இருக்கே, இவட்ட இருந்து எப்படியாவது வாங்கிடணும். ஏ உமா, அப்படி ஒண்ணும் இந்த சேலை விசேஷமா இல்லையே, சுமாரா தான் இருக்கு. உன் கலருக்கு இது நல்லா இருக்காது.
ஆமா உமா, இது அவ்வளோ உனக்கு எடுப்பா இருக்காது, நீ வேற கலர் எடுத்துக்க.
அப்படியே சொல்லிட்டியாக்கா? சரி, வேற எடுத்துக்கிட்டேன் இப்போ.
எப்பாடா சேலை கீழே போட்டா இனிமே நைஸாவே நம்ம அதை எடுத்துக்கிட வேண்டியதான்.
சரிக்கா, போவோமா? பில் போட இடத்துக்கு போ, நேரம் ஆயிட்டு.
சரி, நீங்க போய் பில் போட்டுட்டு இருங்க, நான் பெருத்தால வாரேன். என்ன, இந்த பச்சை கலர் சேலையை பில் போட இடத்துக்கு என் பில்லுக்கு அனுப்பிருங்க என்ன?
ஆ சரி மேடம், நீங்க போங்கன்னா எடுத்துட்டு வாரேன் பில் போட.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
மேடம், மொத்தம் நாலு சேலை எடுத்திருக்கிய, 3000 ரூபா பில்லாச்சு. 1000 ரூபாய்க்கு ஒரு கட்டப்பை தான் தருவோம், 3000 ரூபாய்க்கு மூணு கட்டப்பை தான் தருவோம். தாங்க மேடம், வாங்கிக்கோங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்கே? நாங்க நாலு பேர் வந்திருக்கோம், நீங்க மூணு கட்ட பை தந்தா நாங்க எப்படி வீட்டுக்கு எடுத்துட்டு போவோம்?
இல்ல மேடம், 1000 ரூபாய்க்கு ஒரு கட்டப்பை தர்றது தான் கடையில வழக்கம்.
உங்க வழக்கத்தெல்லாம் குப்பையில போடுங்க. எங்களுக்கு நாலு கட்ட பை வேணும், அவ்வளவுதான்.
அதானே பெரிய கடை, கட்டப்பை கூட ஒன்று சேர்த்து தருவாங்கன்னு பார்த்தா மூணு கட்டப்பையாம்ல. ஏம்மா சண்டை போடாதீங்க, ஒரு கட்டப்பை தானே, பரவாயில்ல வாங்க.
மேடம், கூட்ட நேரம், வியாபாரத்தை கெடுக்காதீங்க, சீக்கிரம் வாங்கிட்டு வெளியே போங்க.
சரி மைனி, அப்ப நாங்க ஆளுக்கு ஒரு கட்ட பைய எடுத்துக்கிட்டோம். நீங்க உங்க மருமக பையில உங்க சேலைய வச்சுக்கிடுங்க என்ன?
நல்ல வேளை நம்ம கட்ட பையில கை வைக்காம விட்டாலும் நம்ம தலை தப்பிச்சுதுப்பா.
என்ன உமா இப்படி சொல்கிறா? நானும் தான் ரெண்டு சேலை எடுத்திருக்கேன், அப்போ எனக்கு ரெண்டு கட்டப்பை வேண்டாமோ?
உன் மாமியார் தானே ரொம்ப பெருந்தன்மையா கட்ட பைக்கெல்லாம் சண்டை போடாதீங்கன்னாவ அவைய விட்டு தருவாவ. கேளு சொல்லு.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னோம், இப்போ அதையே பிடிச்சிக்கிட்டு இவ பேசியா. ஏம்மா எனக்கு சேலை கூட வேண்டாம், ஆனால் சேலை எடுத்த கட்டப்பையை மட்டும் தந்துருங்க போதும்.